ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூஸ் வீடியோஸ் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய சப்ஸ்கிரைப் வந்துகிட்டே இருக்கீங்க, மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் வியூஸ் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ எதான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மாவட்ட நாபா, ஸோ அதில் வந்து செங்கல்பட்டு மாவட்ட தலைவராக என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நான் பதவி ஏற்று ரெண்டாவது மாதத்துலேயே ஒரு தமிழ்நாடு அளவிலான ஒரு ஆண் அழகன் போட்டி, ஸோ மிஸ்டர் தமிழ்நாடு, இந்த போட்டி வந்து விரைவில் வந்து அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் எஸ்ஆர்எம் பொத்தேரியில் மிக பிரம்மாண்டமாக நடத்த போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் வந்து கடைசி வீடியோ பாருங்கள், நான் கடைசியில் நான் சொல்கிறேன் என்ன சந்தோஷமான எல்லாருக்கும் மகிழ்ச்சியான ஒரு வீடியோ இருக்குது. அதை நான் வந்து உங்களுக்கு விரைவில் நான் சொல்கிறேன், பார்த்துட்டே இருங்க. அதேமாதிரி இப்போது வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து கேள்விகள் கேட்குறீங்க, பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ மீறியும் வந்து கேட்டுட்ருக்கேன். உங்களுக்கு உண்டான வீடியோஸ் விரைவில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் தயங்காமல் பாருங்கள். இப்போ கூட நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ இதை கொஞ்சம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு என்னென்னா, நான் நிறைய வீடியோஸ் அடுத்து அடுத்து நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மிஸ் பண்ணாமல் இந்த நான் போடுற அனைத்து வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும்னா நீங்கள் வந்து லைக் பண்ணி வச்சுங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் என்னென்னா, அடுத்தது lean body, so mass body என்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாடி எப்படி ஒர்க் அவுட் வந்து பார்ட் டூ வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். இதோட லிங்க் வந்து அடுத்த வீடியோவில் நான் பண்ணி உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்துங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம், வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா சொன்னீங்கன்னா அதுக்குண்டான விஷயங்கள் நான் சொல்லித்தரேன். டயட் பற்றி கேட்டிங்க, ஸோ டயட் பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ கூட நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். நேற்று ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஒன் ஏஜ், சார் நீங்கள் வந்து ஜென்ஸ்க்கே வீடியோ போட்டிருக்கீங்க, ஃபீமேல் வந்து பெண்களுக்கு ஒரு வீடியோ போடுங்க சார். ஏன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தைராய்டு, சுகரு, ஸோ நிறைய நோய்கள், ஸோ இதிலேருந்து காப்பாற்றணும்னா நாங்கள் என்ன எக்ஸசைஸ் பண்ணால் இது பண்ண முடியும், என்ன மாதிரி டயட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. டயட் வந்து பொதுவாக வந்து பாடி பில்டிங் பண்ணும்போது வேறு மாதிரி டயட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நார்மலாக ஃபிட்டாக இருக்கணும், டயட் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒர்க் அவுட் எப்படி எண்பத்தஞ்சு கிலோ பாடி வெயிட்டுக்கு எப்படி work out muscle work out பண்ணுறோமோ, so fifty five K G body வெயிட்டுக்கு எப்படி வந்து மாஸ் ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் வந்து. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா டயட்டு டோட்டலாக வேறு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாகிங்கு, ஸ்கிப்பிங்கு, ரன்னிங்கு, ஸோ அடிஷ்னலாக இது ரெண்டு வேலையுமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு நிறைய ரிசல்ட் சீக்கிரமாக கிடைக்கும். ஸோ ஏதோ தானோ சில பேர் கேட்குறாங்க, சார் நான் வந்து டெய்லி தான் நடக்கிறேன், நான் டெய்லியும் ஆஃபீஸ் வாசல் நடக்கிறேன், ஸோ வீட்டாண்ட கடைக்கு வாசல் நடக்கிறேன், அது வேறு நட ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா அதுக்குண்டான டைம் எடுத்து அங்கே நடக்கும்போது அதுக்கு சில விஷயங்கள் பண்ணிட்டு நடக்கணும். ஸோ அதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து என்ன டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த டார்கெட் வந்து நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். இல்லை நான் வீட்டிலே நடக்கிறேன், ஆஃபீஸ் நடக்கிறேன், வேலைக்கு போகிற இடத்துல நடக்கிறேன் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து அது யூஸ் இல்லாமல் போகும். ஸோ நடைப்பயிற்சி நிறைய டிஃப்ரெண்ட்டான இருக்குது. ஸ்கிப்பிங்கில் உங்களுக்கு தெரியும் நிறைய டிஃப்ரெண்ட்டான இருக்குது. ஸோ ரன்னிங்கில் இருக்குது, ஜாகிங் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹெவி வெயிட்டு ஒரு நூறு கிலோ, தொண்ணூறு கிலோ, நூற்றி இருபது கிலோ பாடி வெயிட் வந்து அவரால் ரன் பண்ண முடியாது. அவரால் வாக் பண்ணலாம், ஸ்பீட் வாக் பண்ணலாம். ஸோ லீன் பாடி ரொம்ப ரன் பண்ணாலும் ரொம்ப லீன் ஆகிடுவார். அவர் வந்து என்ன பண்ணால் ஸ்லோவாக ஜாகிங் பண்ணலாம். ஸோ ஜாக் பண்ணால் நின்ற இடத்துல கொஞ்சம் ஜம்ப் பண்ணி ஓடுற மாதிரி பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து மசில் வந்து மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். அதேமாதிரி குட் நியூஸ், எல்லோரும் குட் நியூஸ்னால் என்னென்னா, ஸோ இப்போ நம்ம நடத்த போகிற காம்படிஷன் Mr tamilnadu ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கலந்துக்கிறவங்க அனைவருக்கும் பரிசுகள், சீல்டு கொடுத்துருவோம், மெடல் போட்டுருவோம், சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த வீடியோவில் கடைசியில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷமான விஷயம்னா, நீங்கள் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு அளவிலான இந்த மாபெரும் ஆணழகன் போட்டி திருவிழாவில் வந்து உங்களுக்கும் மேடை மேலே ஏறி நீங்கள் போஸ்ட் பண்ணாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து சீல்டு மெடல் சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ இதில் இது எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோன்னா, ஸோ என்னோடய வந்து கான்டாக்ட் நம்பர் நான் தரேன். So nine double eight four three four three seven three six. மேலும் வந்து இது வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்கள் எப்போவுமே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இரவு நேரத்தில் வந்து லேட் நைட் பண்ணாதீங்க, டிஸ்டர்பாக இருக்குது. மார்னிங்கில் நீங்கள் போனால் பண்ணிக்கோங்க. ஸோ அதேமாதிரி மார்னிங் டென் டு ஈவினிங் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வரைக்கும் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நான் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் வந்து டைமில் பண்ணி என்ன உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னு கேளுங்க. பாடி பில்டிங் பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் காம்படிஷன் வந்து இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா பெஸ்ட் ஒன் டு ஃபைவ் தான் வந்து சீல்டு மெடல் சர்டிஃபிகேட் எப்பவுமே கொடுப்பாங்க. இதுதான் வந்து ரூல்ஸ். ஸோ இப்போ டென்த் வரையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் நாபா சார்பாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் ஒரு கேட்டகரி ஏறினாலும் எல்லாருக்குமே சீல்டு சர்டிஃபிகேட் மெடல் எல்லாமே கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வந்து நீங்களும் ஒருத்தராக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ பார்த்துட்ருக்குங்க நண்பர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்கள் வீட்லேயே உங்கள் நண்பர்களோ ஒரு பக்கத்தில் இருக்கவங்களோ உங்கள் ரிலேஷன் யாரோ வந்து ஒரு பெரிய பாடி பில்டர் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி மேலும் அடுத்த வீடியோ நான் அடிக்கடி அடிக்க போட்டுகிட்டு இருக்கேன். மீண்டும் நன்றி, வணக்கம். FITNESS TAMILA சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லோரும் ஷேர் பண்ணி பார்த்துருக்கு. மனம் மகிழ்ச்சியான நன்றி, வாழ்த்துக்கள். All the best.